அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் srj ஜெம் ஜெகநாதன். இனி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு முகூர்த்தமும் குரு சுக்கிரனும். இந்த முகூர்த்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இந்த குருவுக்கும் சுக்கிரனுக்கும் மிக முக்கிய ஒரு பங்கு இருக்குது. அவங்க இல்லாமல் முகூர்த்தமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமான கிரகங்கள் அவங்க. இப்போ இந்த முகூர்த்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி திருமணம், சாந்தி முகூர்த்தம், கிரகப்பிரவேசம் இப்படின்ற ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கி பொதுவாக முகூர்த்தங்கள் ஒரு ஜோதிடர் அணுகி குறிக்கப்படுகிறது. அதுக்குன்னு எல்லாத்துக்குமே ஜோதிடர்கிட்ட போய் தான் உட்காந்து குறிக்கணும்னு அர்த்தம் இல்லை. நம்ம பண்ண போகிற விஷயத்தில் இதெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி நம்ம செஞ்சால் அந்த காரியத்தில் அனுகூலம் அப்படின்றது நிறைய இருக்கும். ஸோ இப்போ அந்த முறையில் இந்த குரு அப்படின்றவரும் இந்த சுக்கிரன் அப்படின்ற கிரகமும் இப்போ வருகின்ற சில நாட்களில் இந்த குருவும் சரி சுக்கிரனும் சரி அஸ்தங்கம் அடைகிறாங்க. அதாவது இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அஸ்தங்கத்தில் இருப்பார். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த குரு அஸ்தங்கம் ஆகிற டைமில் ஆல்ரெடி சுக்கிரனும் அஸ்தங்கமாக இருப்பார். ஸோ அப்போ அந்த ஒரு காலகட்டத்தில் குருவும் சுக்கிரனும் இருவரும் அஸ்தங்கம் அப்படின்ற ஒரு தன்மையில் இருப்பாங்க. இப்போ இந்த பொதுவாக குரு அப்படின்னாலும் சரி சுக்கிரன் அப்படின்னாலும் சரி பணம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் இல்லை. குரு அப்படின்னா பணம், சுக்கிரன் அப்படின்னாலும் பணம். அதில் ஒரு சிலர் சுக்கிரன்னா சிறு பணம், குருனா பெரும்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருப்போம் ஏ டீம் லக்னங்கள், பி டீம் லக்னங்கள்னு. இந்த ஏ டீம் லக்னங்களுக்கு குருவை தவிர பணத்தை நிறைய அள்ளி கொடுக்கக்கூடியவர் வேறு யாரும் கிடையாது. அதேமாதிரி பி டீமுக்கு சுக்கிரனால் வரக்கூடிய பணம் அப்படின்றது தன்மை வேறு. இந்த ஏ டீம் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஏ டீம் லக்னக்காரர்களுக்கு குருவால் வரக்கூடிய பணம் வேல்யூ ஜாஸ்தி. அதேமாதிரி இந்த பி டீம் எடுத்திங்கன்னா சுக்கிரனால் வரக்கூடிய பணத்தினுடைய வேல்யூ ஜாஸ்தி. அப்போ இந்த பணம் சார்ந்த காரியங்கள் இன்னைக்கு காலகட்டத்தில் எந்த சேனலில் நம்ம பார்த்தீங்கன்னாலும் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரன் ஆகிறது, லட்சாதிபதி ஆகிறது இப்படின்ற விஷயங்களை தான் நிறைய இருக்குது. கோடீஸ்வரன் ஆகிறோமோ லட்சாதி ஆகிறோமோ கடனாளி ஆகாமல் ஏமாளி ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் அதெல்லாம் ஆகணும். ஸோ அப்போ அதெல்லாம் நம்ம ஆகக்கூடாது, கட ஒரு கடனாளி ஆகக்கூடாது, ஒரு ஏமாளி ஆகக்கூடாது, ஒரு நஷ்டம் அடையக்கூடாதுன்னா பேசிக்காக பார்க்க வேண்டிய விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த முறையில் இப்போ ஒரு பணத்தை நம்ம ஏற்கனவே நம்ம ரீசெண்டாக இப்போ திதி சூன்யம்ன்ற டாப்பிக்கில் பார்த்துட்டு வரோம். பணத்தை நம்ம ஏதோ ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா நடக்கணும் அப்படின்னா அந்த குருவும் சுக்கிரனும் பொதுவாகவே கோச்சாரத்தில் கெடக்கூடாது. இதில் இந்த குருவும் சுக்கிரனும் எப்பயாவது ரேராக இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் ஒன்றா பாதிப்படைந்த நிலைக்கு போவாங்க. அந்த மாதிரியான காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா முண்டேன் அஸ்ட்ராலஜி, அதாவது உலகியல் ஜோதிடம் அப்படின்ற முறையில் உலக பொருளாதாரம், நாட்டினுடைய பொருளாதாரமே பெரிய லெவலில் ஒரு ஷேக் காணும். சடனாக அது ஏறிச்சு, சடனாக இது ரொம்ப இறங்கிடுச்சு இப்படின்ற மாதிரியான தன்மைகள் எல்லாம் மாற்றம். முண்டேன் அஸ்ட்ராலஜி பெரிய டாபிக், நம்ம அது உள்ளே போவானா. நம்ம தனிநபர் ஜாதகத்துக்குன்னு பார்த்துட்டு வரோம். இப்போ இந்த தனிநபர் ஜாதகத்துக்குன்னு வரும்பொழுது இந்த குரு இந்த சுக்கிரன் அஸ்தங்கமான காலகட்டத்தில் பொருளாதாரம் சார்ந்த நிகழ்வுகளை முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்யாமல் தவிர்க்கிறது சிறப்பு. அதுக்கு அடுத்தது குருனாலும் சரி சுக்கிரன்னாலும் சரி சுப நிகழ்வுகளுக்கு காரணகர்த்தா. இவங்க இல்லாமல் சுப நிகழ்வு அப்படின்றது நடக்காது. இவங்க சில அசுப நிகழ்வுகளும் செய்வாங்க, அது தனி இவர்களுடைய காரகங்களில். ஆனால் இவர்கள் இல்லாமல் சுப நிகழ்வு அப்படின்றது இருக்காது. அவரோ இல்லை இவரோ இருக்கணும், சில சமயத்தில் ரெண்டு பேரும் இருக்கணும். அப்போது சுப நிகழ்வு அப்படின்னு வந்தாலுமே இந்த குருவும் சுக்கிரனும் ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த திருமணத்திற்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் குறிக்கிறது நிறைய அலட்சியம் அப்படின்றது இருக்குது. ரீசெண்டாக நமக்கு கர்மாவை பற்றி நிறைய பேச சொல்லி நிறைய ரீசெண்டாக வாட்ஸ்அப்லேயும் ஃபோன் கால்ஸ்லையும் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. சீக்கிரத்தில் கர்மாவை பற்றி நம்ம பேசுவோம். ஏன் கர்மா அப்படின்னா இந்த அலட்சியம் அப்படின்றது தான் இன்றைய காலகட்டத்தில் நடக்கிற பல விதமான கர்ம தொடர்புக்கு கனெக்டிவிட்டியாக இருக்குது. இந்த அலட்சியம் அப்படின்றது இன்றைக்கி எல்லா விஷயத்திலும் வந்துடுச்சு. ஒரு வண்டி ஓட்டுறதுல இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறதா இருக்கட்டும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நம்ம இந்த கர்மான்ற டாபிக் ரீசெண்டில் பார்ப்போம், அதில் பார்ப்போம். ஸோ ஆக அப்போ இந்த திருமணம் அப்படின்ற ஒரு நிகழ்வு அல்லது ஏதேனும் ஒரு சுபகாரியம், வீட்டில் ஒரு மங்கள காரியம் நான் செய்கிறேன், அது என்ன நிகழ்வு வேணால் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு மங்கள காரியம் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது இந்த குருவும் இந்த சுக்கிரனும் நல்ல நிலையில் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அது பொதுவான விதி, மிக முக்கியமான தலையாய விதி அது முகூர்த்தம் அப்படின்ற ஒரு தன்மையில் வந்தால். அப்போது ஒரே சமயத்தில் ரெண்டு பேரும், இப்போ இவர் இல்லைன்னா அவர் இருக்கிறார், கொஞ்சம் அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நான் சில வேறு பேராமீட்டர்லாம் நான் செக் பண்ணுறேன் சார் அப்படின்னா அது கொஞ்சம் பரவாயில்ல. அதே மாதிரி அவர் இல்லைன்னா இவர் அப்படின்னு செக் பண்ணலாம். பட் ஆனால் ஒரே சமயத்தில் ரெண்டு பேரும் இணைந்து பாதிக்கப்படுவது அப்படின்றது பெரிய மைனஸ் தான். ஸோ அப்போது இந்த காலகட்டத்தில் முக்கியமாக சுப நிகழ்வுகள் அனைத்தையுமே தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் மட்டும் இப்போ ரீசெண்டாக நிறைய மேரேஜ் பற்றி அப்டேட்ஸ் வந்துச்சு எனக்கு. ஸோ இதெல்லாம் என்ன பேஸில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, என்ன தன்மையில் குறிக்கப்படுகிறது அப்படின்றது இறைவனுடைய தன்மை, ஊழ்வினை அவர்கள் இப்படித்தான் நடக்கணும் என்று விதிக்கப்பட்டிருக்கும். பட் அதை மீறி செயல்படுவதற்கு தான் நம் மனித மனம் முயற்சி செய்கின்றது. அந்த ஊழ்வினை அப்படின்ற ஒன்றை எப்படி எஸ்கேப் ஆகலாம், எப்படி குறைக்கலாம், அல்லது அதை தாண்டி எப்படி வெளியே வரலாம், வந்துடுச்சு அதை தாண்டி எப்படி வெளியே வருது, இப்படி தான் நம்மளுடைய மனமானது தேடுகிறது இன்றைய தினம். அப்போது அதில் தாண்டி வெளியே வர்றதுக்கு மிக முக்கியமான வழி இந்த குரு சுக்கிரன் பாதிக்கப்பட்ட காலத்தில் போய் நம்ம அந்த சுக நிகழ்வை செய்யக்கூடாது. அதிலும் குறிப்பாக இந்த திருமணம் அப்படின்னு வரும்போது குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே ரொம்ப முக்கியம். சுக்கிரன் அப்படின்னா கலத்திரக்காரகன், குரு அப்படின்னா புத்திரக்காரகன். புத்திரகாரகன் கேட்டான்னா புத்திரம் அப்படின்றது பிரச்சனை. இன்னைக்கு காலகட்டத்துக்கு நமக்கு ஏற்கனவே தெரியும், இந்த ஐவி ஐவிஎஃப் சென்டர் நிறைய ஆகிப்போச்சு. குழந்தையின்மை அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது இன்றைய தலைமுறையில். அதுக்கடுத்தது இந்த சுக்கிரன் கலத்திரக்காரகன், சுக்கிலம், இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு காரணகர்த்தா. பொதுவாக எல்லா விதமான சுகம் மேன்மைகளுக்கும் காரணகர்த்தா சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது திருமணம் செய்யலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக கூடாது. இது எல்லாருக்குமே பொது. அதில் குறிப்பாக இந்த மேஷ விருச்சிக லக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கக்கூடாது. எப்போ இந்த சுக்கிரன் அஸ்தங்கமாகி இருக்கக்கூடிய காலகட்டத்தில். அதே மாதிரி மிதுன கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த குரு அஸ்தங்கமாகி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் நடக்கக்கூடாது. ஸோ எல்லாருக்குமே தவிர்க்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் இந்த நான்கு லக்னக்காரர்கள் மட்டுமாவது இந்த காலகட்டத்தில் இந்த திருமணம் அப்படின்ற ஒரு முக்கிய முக்கியமான நிகழ்வுன்னு இருந்தால் அதை அந்த காலகட்டத்தை தாண்டி செய்யறதுக்கு முயற்சி செய்யணும். இதெல்லாம் நம்ம கையில் சார் இருக்குன்னு சிலருக்கு எண்ணம் தோணலாம். நம்ம கையில் இல்லை அப்படின்னா எதையுமே நம்ம பார்க்க வேணாம், எதையுமே நம்ம கேட்க வேணாம், நம்ம பாட்டு நம்ம விதி நடக்குது தள்ளின்னு போகுதுன்னு நம்ம போயிடலாம். பட் ஆனால் இன்றைய தன்மை, மனிதர்களுடைய எண்ணம், அதை இயக்குவதற்கு எப்படி, அதை மீறுவது எப்படி, அதை குறைப்பது எப்படி அப்படின்ற தன்மை. ஸோ அப்போது இது ரொம்ப முக்கியம் அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி இந்த குரு சுக்கிரன் இவர்கள் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ட்ரீட்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கும் பொதுவாக நிறைய போகாமல் இருக்கிறது நல்லது. ட்ரீட்மெண்ட்டில் நெகட்டிவான ஆஸ்பெக்ட்னு வந்தால் செவ்வாய், சனி, ராகு இவங்க மூணு பேர் தான் மேஜர். அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கேது. பட் பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் அப்படின்னு வந்தால் அந்த குரு சுக்கிரன் இவங்க தான் அதிலேருந்து தீர்வை கொடுத்து வெளியே எடுத்துகிட்டு வரவங்க. அப்போ அந்த தீர்வு நமக்கு நல்லபடியாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும். இந்த பிரச்சனைக்காக நான் ட்ரீட்மெண்ட் போயிட்டேன், அந்த ட்ரீட்மெண்ட்லேருந்து நான் நல்லபடியாக வெளியே வரணும்னா இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் அங்கே இருக்கணும். ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் அது பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஸோ அதனால் இதையும் இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. எல்லாத்தையுமே தவிர்ப்பது நல்லது. அதில் குறிப்பாக இந்த காரியங்களை மட்டுமாவது இந்த காலகட்டங்களில் தவிர்ப்பது ரொம்ப உத்தமமான ஒரு விஷயமா இருக்கும். சில வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இதை பார்க்குறதுக்கே ஒரு பாக்கியம் வேணும், இதை நீங்கள் கேட்குறதுக்கே ஒரு கொடுப்பனை இருக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி கூட நீங்கள் நினச்சிக்கலாம். இதை பார்த்து ஃபாலோ பண்ணணும்னு யாருக்கு பிராப்தம் இருக்கோ அவர்களுக்கே இது இந்த காலகட்டத்துக்கு முன்னாடி அவர்களுக்கு கண்ணில் தெரிய வந்து அதை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. சிலருக்கு எப்போ தெரியும்னா அந்த ஈவெண்ட்டை செஞ்சு முடிச்சிருவாங்க. எப்போது இந்த காலகட்டத்தில் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த வீடியோ பார்ப்பாங்க. அதுக்கு முன்னாடி அந்த ரிசல்ட்டை தெரிஞ்சிட்டு இருக்கும், செஞ்சு ஃபெயிலியர் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா தான் இந்த வீடியோவானது அவர்கள் கண்ணுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி சில தன்மைகள் நம்மளை மீறியும் செய்யும். கர்மாவுடைய இயக்கம் அப்படின்றத புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதில் இதை புரிஞ்சு தெரிஞ்சு நடக்கணுன்ற அமைப்பு ஒரு சிலருக்கு மட்டுமே இருக்கும். ஸோ அவர்களுக்கு இது போய் சேரும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய காலகட்டங்களில் இப்போது இந்த ஷார்ட் பேம் இது முடிஞ்சிட்டாலும் இதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம ஷார்ட்ஸில் பஞ்சாங்கம் போட்டுட்ருக்குறோம். அந்த பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் அஸ்தங்களுடைய தன்மைகள் எல்லாமும் போடப்படுகிறது. மாதத்தில் ஒரு நாள் மாத பஞ்சாங்கம் அப்படின்ற ஒரு தன்மையிலையும் போடுறோம். இதெல்லாம் முன்னாடியே பார்த்து இதுக்கப்புறம் செய்யக்கூடிய காரியங்கள், இதுக்கு முன்னாடி நிறைய ஃபெயிலியர் ஆச்சு, அதாச்சு, இதாச்சு இப்படின்றது இருக்கட்டும். இதன் பிறகு அப்படின்ற ஒரு தன்மை இதுக்கப்புறமாவது இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்த்து பார்த்து செஞ்சால் நமக்கு வரக்கூடிய நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸை மேக்ஸிமம் குறைச்சி பாசிட்டிவ் சைடில் நம்ம நகர்வதற்கான முயற்சிகளை தானாக நடக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்து செய்ய ஆரம்பித்தோம்னா தானாக அது பாசிட்டிவாக நடக்கும். பாசிட்டிவாக நடக்க நடக்க நமக்கு இயற்கையாக வாழ்க்கையில் வெற்றி அப்படின்றது கிடைக்கும். ஸோ இப்போ இந்த குரு சுக்கிரன் அப்படின்றது பொதுவாகவே எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப முக்கியம். அதில் குறிப்பாக முகூர்த்தம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப முக்கியம். அதில் இந்த முகூர்த்தத்தில் இந்த திருமணம், மிக முக்கியமான சுப நிகழ்வுகள், பணம் சார்ந்த விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், இதுக்கெல்லாம் இது ரொம்ப முக்கியமானது. ரொம்ப கவனமாக இந்த காலகட்டங்களில் பார்த்து இது பண்ணிங்க. மீண்டும் அடுத்த ஒரு தலைப்பில் வேறு ஒரு டாப்பிக்கில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் srj ஜெம் ஜெகநாதன்.